நடப்பாண்டு IPL தொடரில் நேற்று இரவு லக்னோ அணியும் பஞ்சாப் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கும் போது சாதாரண ஒரு போட்டியாகத்தான் முடியப் போகிறது என்று பலரும் நினைத்திருப்பார்கள். ஆனால் இந்த போட்டியின் முடிவு என்பது IPL சரித்திரத்தில் மறக்க முடியாத சம்பவமாக மாறப்போகிறது என்பதை அப்போது பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். ஆமாங்க, அந்தளவுக்கு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று இந்த போட்டியில் அரங்கேறியிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணியோ அதிரடியில் பிரித்து விட்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயர், பிரப் சிம்ரன் சிங் மற்றும் சசாந்த் சிங் உள்ளிட்ட 3 பேரும் உச்சகட்ட அதிரடியை வெளிப்படுத்த அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 236 ரன்கள் எடுத்துவிட்டனர் பஞ்சாப் அணியினர். அதிலும் பஞ்சாப் அணி இந்த போட்டியில் 30-40 ரன்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருந்தனர். அதாவது பஞ்சாப் அணியை வெறும் 200 ரன்களுக்குள்ளாகவே சுருட்டியிருக்கலாம். ஆனால் ஆவேஷ்கானின் சில ஓவர்கள் கடைசி நேரத்தில் ரன்களை வாரி வழங்கிவிட்டது. அதற்கு காரணம் லக்னோ அணியின் கேப்டன் rishabh pant தாங்க. ஏன்னா லக்னோ பவுலரான ஆவேஷ்கானை அப்செட் ஆகும்படி அதிகமாகவும் அடிக்கடியும் திட்டிக் கொண்டே இருந்தார் rishabh pant. இந்த சம்பவம் தான் ஆவேஷ்கானை தடம்புரள வைத்தது. பின்னர் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய லக்னோ அணியிலோ ஆயுஷ் பதோனி மற்றும் அப்துல் சமத் உள்ளிட்டவர்கள்தான் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடியிருந்தனர். மற்ற அனைவரும் சொதப்பியதால் இந்த போட்டியில் லக்னோ அணி எளிதாகவே தோல்வியையும் தழுவியிருந்தது. மேலும் இந்த போட்டியில் ரிஷப் பண்டுடைய விக்கெட் என்பது மிகவும் மோசமாக அமைந்தது. இவர் அவுட் ஆகும்போது பந்தை இவர் அடிக்க முயல, ஆனால் பந்து ஒரு பக்கம் பறக்க இவருடைய பேட்டும் ஒரு பக்கம் இவர் கையிலிருந்து பறக்க, இறுதியாக பறந்த பந்தை கேட்ச் பிடித்து ரிஷப் பண்டை அவுட்டாக்கிவிட்டனர் பஞ்சாப் அணியினர். மேலும் இந்த போட்டியில் லக்னோ அணி தோல்வியடைந்ததை விட ரிஷப் பண்டுடைய செயல்பாடுகள் தான் லக்னோ அணியின் செயல்பாடுகளை மிக மோசமாக மாற்றியது. இதனால் இந்த போட்டி முடிந்து ரிஷப் பண்டிடம் லக்னோ அணியின் ஓனர் வழக்கம் போல காச் மூச் என கத்தி கொண்டிருந்தார். இவர் சும்மாவே அந்த ஆட்டம் ஆடுவார். இதில் rishabh pant இன்னைக்கு செஞ்ச வேலைக்கு தலைவர் நல்லா ரிஷப் பண்டை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாரு. அதே சமயம் ரிஷப் பண்டும் இந்த முறை பதிலுக்கு பதில் பேச, இதனால் ரிஷப் பண்டுடைய கிரிக்கெட் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் IPL நிர்வாகத்திடம் இது குறித்து rishabh pant மீது லக்னோ அணி ஓனரால் புகார்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதே போலத்தான் CSK அணியில் நன்றாக விளையாடி கொண்டிருந்த சுரேஷ் ரெய்னா CSK ஓனரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் ஒட்டுமொத்தமாக கிரிக்கெட்டிலிருந்தே விலகும்படியாக மாறிவிட்டது. ஆகவே இப்போது அதே நிலைமை ரிஷப் பண்டுக்கும் வந்துவிட்டது என்றும் கூறப்படுகிறது. ஆக இந்த சீசனை தவிர அடுத்த சீசனிலிருந்து ரிஷப் பண்டை IPL சீசன்களில் பார்க்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.